உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் பைரவரை எந்த நாட்களில் எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த இரண்டாம் பகுதியில் அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். முந்தைய பகுதியில் பைரவர் தோன்றிய கதையை தெரிந்து கொண்டோம். இந்த பகுதியில் பைரவரை வணங்கினால் நவகிரக தோஷமும் சனீஸ்வர தோஷமும் நீங்கும் என்பதை பற்றி, அத்துடன் எந்த நாட்களில் பைரவரை வணங்க வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஒரு நாள் யமதர்மராஜன் சனீஸ்வரரை மிகவும் அவமானப்படுத்திவிட்டார். இதனால் மனம் வருந்தி தன் தாய் சாயாதேவியிடம் முறையிடுகின்றார் சனி பகவான். கலங்காதே மகனே, சிங்கத்திற்கு நேரம் கெட்டால் நரி கூட நீதிபதியாகும், இது இயற்கை. அதனால் நீ யமனை வெற்றி பெற பைரவரை வணங்கு, எல்லாம் நன்மையாக அமையும்னு சொன்னாங்க சாயாதேவி. தாய் கூறியதை போல் சனி பகவான் பைரவரை வணங்கினார். பைரவரின் ஆசியை பரிபூரணமாக பெற்ற பிறகு யமதர்மராஜனே சனி பகவானை பார்த்து மரியாதை செலுத்தும்படியாக சனி பகவான் உயர்ந்தார். இதன் பிறகு சில காலம் கழிந்து ஈஸ்வரரை பிடிக்க முயன்றார் சனி. சனீஸ்வரர் பட்டமும் பெற்றார். பைரவரை வணங்கிய பிறகுதான் எல்லாம் வெற்றியாக அமைகின்றது என்று எண்ணிய சனி பகவான் பைரவரை தன் நண்பராகவும் குருவாகவும் மதித்தார் சனீஸ்வர பகவான். இதன் பிறகு நவ கிரகங்களான சூரியன் முதல் கேது பகவான் வரை பைரவர் பல துணை பெயர்களில் கிரகங்களின் சக்தியாக இருக்கின்றார். ஒரு நல்ல காரியத்தை செய்ய தொடங்கும் முன் விநாயக பெருமானை வணங்குவதைப் போல் காட்டில் முனிவர்கள் எந்த இறைவனை தவம் செய்வதாக இருந்தாலும் முதலில் பைரவரை வணங்கிய பிறகுதான் இறைவனையே வணங்குவார்கள். எப்படி கண்களை இமை காக்கின்றதோ அதே போல பைரவரும் நம் இமை போல இருந்து தன் பக்தர்களை காப்பார் என்கின்றார் வால்மீகி முனிவர். ஒரு காலத்தில் சிவாலயங்களில் கோவில் நடை சாத்திய பிறகு அந்த கோவிலின் சாவியை பைரவரின் கால் பாதத்தில் வைத்துவிட்டு செல்லும் வழக்கம் இருந்ததுங்க. சரி, பைரவரை எந்த நாட்களில் எப்படி வணங்க வேண்டும்னு தெரியுமா? தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு வடமாலை அணிவித்தால் வேண்டியது உடனே நடக்கும். சத்ரு தொல்லையில் இருந்து விடுதலை அடைய பைரவரை வணங்கினால் நன்மை ஏற்படும். அதே போல பைரவருக்கு மிளகை துணியில் சிறு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் இன்னல்கள் யாவும் மறையும். இதை மிளகு தீபம்னு சொல்லுவாங்க.
பைரவருக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கும் மலர்களை சமர்ப்பிக்கலாம் அல்லது பைரவருக்கு பிடித்த அரளிப்பூவை சமர்ப்பித்தால் நினைத்தது நடக்கும். பைரவரை வணங்கினால் விரோதிகளும் அடிபணிவார்கள். முப்பெரும் தேவர்களின் ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமணம் நடக்கவும் பைரவரை வணங்கினால் எல்லாம் வெற்றியாக அமையும். பிறகு என்னங்க, வெற்றி வெற்றி வெற்றி, எல்லாம் வெற்றி, எதிலும் வெற்றி தாங்க.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.